Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான Money saving challenge தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனலில் நிறைய money saving tips, money saving challenge, அப்புறம் budget planning, gold saving tips, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதை பார்க்குற வியூவர்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான Money saving challenge தான் பார்க்க போகிறோம். Money saving challenge பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான Money saving challenge பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதாவது வாரம் 5 நாட்கள் சேமித்து மாதம் 2500 ரூபாய் சேமிப்பது எப்படி அப்படின்னு தான். இப்போ ஏப்ரல் மாதத்தில் நம்ம இருக்கோம். இந்த ஏப்ரல் மாதத்துக்கான Money saving challenge பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். அதை வந்து இந்த உண்டியலில் தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸுமே Money saving challenge அப்படிங்கிறது நீங்கள் வாரம் வாரம் பண்ணுறதா இருக்கலாம், தினமும் பண்ணுறதா இருக்கலாம், மாதம் மாதம் பண்ணுறதா இருக்கலாம். ஏதோ ஒரு Money saving சேலஞ்சை கண்டிப்பாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லாக் இருக்கிற உண்டியலில் நீங்கள் போட்டு வைக்கும் பொழுது அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம வந்து பணத்தை செலவு பண்ண மாட்டோம், கரையாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நிறைய பேர் இதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இதையும் பார்த்துட்டு யாரெல்லாம் இந்த Money saving சேலஞ்சை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் நம்மக்கிட்ட சொல்லுங்கள். இப்போ வாரம் 5 நாட்கள் சேமித்து மாதம் 2500 சேமிப்பது எப்படி அப்படிங்கிற கால்குலேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து இன்னொரு Money saving சேலஞ்சும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த Money saving challenge வந்து அப்பப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மாதிரி பண்ணுறது இல்லாமல் நான் வந்து இன்னும் ஒரு சில Money saving சேலஞ்சும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த 20 ரூபா நோட்டு இருக்குது இல்லைங்களா, இந்த 20 ரூபாய் நோட்டு வந்து கொஞ்சம் ரேராக தான் நம்மளுக்கு கிடைக்குது. ஏன்னா இப்போ வந்து பர்பிள் கலரில் நம்மளுக்கு வந்து 20 ரூபாய் நோட்டுகள் வந்துருச்சு இல்லைங்களா. அதனால் இது மாதிரியும் நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி சேமிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது இப்போ 2 மந்த்தாக போன மாதம் மார்ச் மாதமும் ஏப்ரல் மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை வந்து சேமிச்சிருக்கேன். இந்த மாதிரியும் வித்தியாசமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்களுமே வந்து சேமிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மணி சேவிங்கை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50 ருபீஸ் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய 50 ருபீஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த 50 ருபீஸ் பார்த்தீங்கன்னா நியூ ரூபாவாக நான் வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து அதுக்கப்புறம் ஒரே ஒரு 50 ரூபா தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் கிடைக்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பழைய ரூபாய் நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த 50 ரூபாயும் நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி சேமிக்க ஆரம்பித்தேன். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500 ருபீஸ் வரைக்கும் நான் வந்து இப்போதைக்கு சேமிச்சிருக்கேன். இதை தொடர்ந்து ஒரு 6 மந்த்தாவது சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன்.
இந்த மாதிரி வந்து நம்ம பர்டிகுலராக ஒரு அமௌண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை சேமிக்கும் போதும் பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் கூடுதலாக சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த 100 ருபீஸு. இப்போ வந்து 100 ருபீஸ் பார்த்திங்கன்னா வயலட் கலரில் பர்பிள் கலரில் வந்திருக்கு இல்லைங்களா? அது வந்ததுக்கப்புறம் இந்த ஹண்ட்ரட்ஸ் வந்து கொஞ்சம் ரேர் ஆயிடுச்சு. அதனால் இதையும் வந்து சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 3 விதமான இந்த மாதிரி, அதாவது புது ரூபாய் நோட்டுகள் இல்லாமல் இந்த மாதிரியும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இந்த ரெட் கலரில் இருக்கிற 20 ரூபாய் நோட்டு, இந்த 50 ரூபாய் நோட்டு, இந்த 100 ரூபாய் நோட்டு, இது வந்து இப்போ 2 மாதத்தில் வந்து இதில் வந்து 400, இதில் ஒரு 500, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200. இதுவே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 ருபீஸ் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நாமளுமே வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா வித்தியாசமாக நாமளே நம்மளுக்கான ஒரு மணி சேவிங் சேலஞ்சை கண்டிப்பாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கோல் வந்து 2500 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அந்த கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேவிங் அப்படிங்கிறது இதில் வந்து நான் வந்து நீங்கள் டெய்லி சேமிக்கணும்னாலும் சேமிக்கலாம், வார வாரம் சேமிக்கணும்னு நினச்சாலும் சேமிக்கலாம், அல்லது மாதம் மாதம் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக சேமிக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். எப்படி வந்து சேமிக்கணுமோ அது மாதிரி நீங்கள் உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி சேமிக்க ஆரம்பிங்க. இதில் வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டேஸு சேவிங்ஸு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்குறேன். பட் இதே சேமிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய வருமானம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சேமிப்பை நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்க அப்படின்னா 40 ரூபாய். இது வந்து ரொம்ப கூடுதலான அமௌண்ட்டு கிடையாது. என்ன ஒரு வருமானம் இருந்தாலும் 40 ரூபாயை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சேமிக்க முடியும். நம்மளுக்கு வந்து கோல் தான் முக்கியம். கண்டிப்பாக 2500 ரூபா சேமிக்கிறதுக்கு என்னமோ ஒரு வகையில் நம்ம சேமிக்கணும் இல்லைங்களா? அப்போ நான் வந்து சொல்லியிருக்கிற மெத்தடை தான் ஃபாலோ பண்ணணும் இல்லை, நீங்கள் இதே மாதிரி நீங்கள் மாற்றி கூட ட்ரை பண்ணலாம். இப்போ ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் கூடுதலாக சேர்த்து 50 ரூபாய் நம்ம சேமிக்கிறோம். அடுத்தது மூன்றாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாயோட ஒரு 20 ரூபாய் கூடுதலாக சேர்த்து 70 ரூபாய் நம்ம வந்து சேமிக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது நாள் இப்போ வந்து இதில் 10 ரூபாய் கூடுதலாக சேமித்தோம். இந்த 50 ரூபாயோட நம்ம வந்து 20 ரூபாய் கூடுதலாக சேமித்தோம். அடுத்தது வந்து 30 ரூபாய் கூடுதலாக சேமிக்கிறோம். அதாவது 70 ரூபாய் அடுத்தது 100 ரூபாய் சேமிக்கிறோம். அடுத்தது ஐந்தாவது நாள் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் சேமித்தோம். இங்கே வந்து 40 ரூபாய் சேர்த்து 140 ரூபாய் சேமித்தோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5 நாள், ஃபஸ்ட் நாள் 40, அடுத்தது 50, அடுத்தது 70, அடுத்தது 100, அது அடுத்தது வந்து 140. இந்த அமௌண்ட்டெல்லாம் எடுத்து வைக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இது மிக குறைந்த அமௌண்ட்டு தான். கண்டிப்பாக நீங்கள் 2500 ரூபா சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை சேமிக்க ஆரம்பிங்க. இந்த 2500 ரூபாயை உங்களால் சேமிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் போயிருங்க. ஒன்று ஆர்டி ஓப்பன் பண்ணி அதை வந்து தொடர்ந்து கட்டலாம். அடுத்தது பிபிஎஃப் வந்து பே பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்ஏ செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அல்லது சிப்பில் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். நகை விலையோட பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்குது, அதில் வந்து நகை சீட்டு போட ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு 15 இயர்ஸ் கழித்து உங்களுக்கு பென்ஷன் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா எஸ்டபிள்யூபியில் வந்து சேமிக்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மணி சேவிங் சேலஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு எதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், எதை வந்து சேமிக்கணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து கோலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து சேமிக்க முடியும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி சேமிப்புகளை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் கண்டிப்பாக மாற்ற முடியும். இப்போ இந்த 5 நாட்கள் சேமித்த உடனே நம்ம கையில் வந்து வெறும் 600 ரூபா, சாரி வெறும் 400 ரூபா தான் நம்மளுக்கு சேர்ந்துருக்கு. இப்போ எப்படி வந்து 2500 ரூபாயா இதை வந்து சேமிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து 400 ரூபா சேமிச்சிருக்கோம். அப்போ 4 வாரங்கள் சேமிக்கும் போது 4 × 400 1600. வாரத்தில் 5 நாள், அப்போ மொத்தம் 20 நாள் சேமித்தோம் அப்படின்னா 1600 ரூபா நம்ம கைக்கு கிடச்சிரும். இப்போ வீக்லி சேவிங் அப்படிங்கிறது ஒன்று பண்ணணும். அதாவது வார சேமிப்பு அப்படிங்கிறது. வார சேமிப்புங்கிறது நம்ம வந்து காய்கறி வாங்குறதா இருக்கலாம், என்வி வாங்குறதா இருக்கலாம், அல்லது ஃப்ரூட் ஸ்நாக்ஸ் வாங்குறது. அதுலேருந்து கண்டிப்பாக வாரம் 100 ரூபா மிச்சப்படுத்த முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மிச்சப்படுத்த முடியும். அப்போ 4 நாள் வந்து 4 வாரத்துக்கு 100 ரூபா 100 ரூபானா அதில் ஒரு 400 ரூபா. அப்போ 1600 ப்ளஸ் 400 2000 ரூபா நம்ம சேமிச்சிட்டோம். இப்போ இன்னும் ஒரு 500 ரூபா எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி சேவிங், மாத செலவுகள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, பால் வாங்குறது, மளிகை வாங்குறது, இபி பில் கட்டுறது, அப்புறம் இன்னும் என்னென்ன செலவுகள்லாம் இருக்கோ அந்த மாதத்திற்கான செலவுகள்லேருந்து ஒரு 500 ரூபா மிச்சப்படுத்தணும் அப்படின்னா நம்ம டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1600 ரூபா தின சேமிப்பு, வார சேமிப்பு 400 ரூபா. இது வந்து நம்ம வந்து மாத செலவுகளிலிருந்து மிச்சப்படுத்திய சில்லறை சேமிப்பு, இதில் ஒரு 500 ரூபா. இப்போ கூடுதல் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா எளிதாக என்ன பண்ணிட முடியுது அப்படின்னா நம்மளால் சேமிச்சிட முடியுது. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம வந்து சேமிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் கண்டிப்பாக சேமிக்கிறதுக்கு தொடங்குவீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான சின்ன சின்ன மணி சேவிங் ஐடியாஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி வித்தியாசமான சேமிப்புகள் யாரெல்லாம் வந்து ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது இனிமேல் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.